இல்ல, காலையிலேயே நாங்க சொன்ன பேட்டி தானே, அதே தான்.
வேற மாதிரி சொல்லு.
இல்ல,
பாடல்லாம் கேட்க வந்துருக்கீங்க, எவ்வளோ ஆர்வமா இருக்கு?
ரொம்ப இந்த கச்சேரிக்கு நாங்க பார்க்க வந்திருக்குது. அவரோட தலைவரோட பாடல்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வெறியில தான் நாங்க பார்க்க வந்திருக்கோம். சிவாஜி பக்தர்களா நாங்க சிவாஜி பித்தர்கள் அப்படின்னு தான் பெரும்பாலும் நாங்கள் எப்பவுமே சொல்லிக்குவோம்.
அவருடைய ஸ்டைல்
அதனால தான் நாங்கள் அவரோட ஸ்டைல் பிடிக்கும், அவரோட நடிப்பு பிடிக்கும், எல்லாம் அது மாதிரி தான்.
ஆக்டிங், நவரச நாயகன்.
அப்புறம் வந்து இது வந்து எங்களுக்கு ஆரம்பித்து வச்சதே எங்களோட மாமியார் தான். அவங்க தான் சின்ன வயசுலேருந்தே படத்துக்கு கூட்டின்னு போய் கூட்டின்னு போய் அவருக்கு சிவாஜி வெறியாக்கி விட்டாங்க. அவர் அப்பத்துலேருந்தே அதே ரசிகர். அவங்க கிட்ட இருந்து தான் எங்களுக்கு அது வந்துச்சு. இப்போ நாங்கள் எங்கள் பசங்களுக்கு சொல்கிறோம், ஆனால் ஓரளவுக்கு தான் ஏற்றுக்கிறாங்க. இந்த தலைமுறைக்கு நிறைய பேருக்கு அவரை பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வப்பட்டு வராங்க. கர்ணன் படம் பார்த்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு.
வசந்த மாளிகை பற்றி சொல்லுங்க.
வசந்த மாளிகை காலையில சொல்லிட்டேனே.
சொல்லிட்டாங்க அந்த வசந்த மாளிகை தான் சொல்லிட்டாங்க.
புதிய பறவை,
ஆமா, அவர் குடிகாரா இருந்து திருத்துறாங்கல்ல.
புதிய பறவை சொல்லுங்க.
புதிய பறவை, புதிய பறவை பத்தி நான் இல்லை ஏற்கனவே வசந்த மாளிகை பத்தி சொன்னேன். புதிய பறவை படமும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரோஜா தேவி நடிச்ச படம், அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லுங்க நீங்களும்.
சரி, தலைவர் பொருத்தமான ஜோடினா யாரை சொல்லுவீங்க? சரோஜா தேவியா? யாரை சொல்லுவீங்க?
சாவித்ரி.
பத்மினி தான் ஃபர்ஸ்ட், பத்மினி, ரெண்டாவது KR Vijaya. அவங்க ரெண்டு பேர் தான் நிறைய படம் நடிச்சிருக்காங்க. பொருத்தமான ஜோடி அவங்க தான்.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன படம் சொல்லுங்க.
சொல்லுங்க, உங்களை தான் கேட்குறேன்.
உங்களுக்கு பிடிச்சது என்ன படம்?
எனக்கு பிடிச்ச படம் புதிய பறவை. சரோஜா தேவியோட நடிச்சது புதிய பறவை. அதுல சூப்பரா இருக்கும். சவுகார் ஜானகி நடிச்சிருக்காங்க. அது ரொம்ப விரும்பி பார்ப்போம். அப்புறம் வசந்த மாளிகை ரொம்ப நல்லா நடிச்சிருப்பார் அவரு. நிறைய படம் இருக்கு அவரை பத்தி சொல்றதுக்கு. எம்ஜிஆரை விட அவருடைய ஸ்டைலு, ஆக்டிங்கு எல்லாம் நல்லா இருக்கும்.
அவரு ரெண்டு இடத்துல நடிச்சிருப்பாரு, நிறைய படம் பண்ணியிருப்பாரு.
ஆமா, நிறைய படம் பண்ணியிருப்பாங்க.
அதுல உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்ன படம் சொல்லுங்க? உத்தம புத்திரன் அந்த மாதிரி நிறைய படம் இருக்கு.
ஆமா, எனக்கு தெரிஞ்சது
அது இல்லாம தெய்வ மகன் இருக்கு, அந்த படம்லாம் பார்த்துருக்கீங்களா?
தெய்வ மகன் அதெல்லாம் பார்த்துருக்கோம். நிறைய படம் பார்த்துருக்கோம். கர்ணன் அதெல்லாம் பார்த்துருக்கோம். எல்லாம் நல்லா இருக்கும் படம். அவர் படம் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால விரும்பி பார்ப்போம். இப்போ அவருடைய பிறந்த நாளுன்னு சொல்லி அவரோட கச்சேரிக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு அவருக்கு பிடிச்ச பாட்டு என்ன பாட்டு உங்களுக்கு?
நினைவு நாள்.
ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்க.
யாருக்காக நல்லா இருக்கும்?
யாருக்கா? மறுபடியும் வசந்த மாளிகைக்கு தான் போறீங்க எல்லாருமே.
யாருக்காக? யாருக்காக நல்லா இருக்கும்? புதிய பறவையில எங்க எங்க நிம்மதி அது பிடிக்கும். அந்த மாதிரி நிறைய பாட்டு இருக்கு. ஆனா
தெய்வ மகன் ஒரு அம்மாவுக்கா பிள்ளைக்கு உள்ள பாசத்தை சொன்ன பாடம், அந்த பாடல்லாம் இருக்குங்க அதுல.
ஆமா, திரிசூலம், திரிசூலம் நல்லா இருக்கும் படம். KR Vijaya, Sivaji, அது நல்லா இருக்கும். நிறைய படம் இருக்கு, சட்டுன்னு ஞாபகம் வரல.
இப்போ லேட்டஸ்டா அவர் நடிச்ச படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் இதுல வந்து இது பண்ணியிருப்பாரு, முதல்மரியாதை பண்ணியிருப்பாரு. அந்த ராதா கூட அந்த படங்கள்லாம் எவ்வளோ ரசிச்சீங்க?
முதல்மரியாதை ராதா. ஆமா ஆமா, அது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த படம். அவரு ரொம்ப நாள் கழிச்சு அது நடிச்சது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த படம். எங்களுக்கு நாங்க விரும்பி பார்த்தோம் அதை. அதுல ஒரு பாட்டு வரும், என்ன பாட்டு அது? ஏ குருவி சிட்டுக்குருவின்னு ஒரு பாட்டு. அதுல சூப்பரா நல்லா ஆக்ட் பண்ணியிருப்பாரு அவரு.
குருவி
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ராதா கூட ஜோடியா பண்ண.
ராதாவோட ஜோடி சூப்பர் ஆக்டிங்கு. அவரோட காமெடியும் பண்ணியிருப்பாரு அதுல. அது ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு.
நீங்க சொல்லுங்க.
எங்களுக்கு வந்து சிவாஜி சார் படம் எல்லாமே பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவே சிவாஜி ரசிகர் மன்றம் வச்சிருந்தவர். எங்கள் அப்பாலேருந்து எங்கள் ஆயா அந்த பரம்பரையில், அப்புறம் எங்கள் வீட்டுக்காரே சிவாஜி ரசிகர் வெறியர், அப்புறம் எங்கள் அண்ணா, அது வழி வழியாக வர்றது. இது நாங்கள் வந்து புதுசாக வர்றது இல்லை. அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த சிவாஜி சார் படம்னா அப்படியே மெய் மறந்து வேலையெல்லாம் விட்டுட்டு பார்க்கறது. நிறைய படம் இருக்குது, திடீர்னு பேசுறதுன்னா எங்களுக்கு சட்டுன்னு வர மாட்டேங்குது.
இன்னும் உங்க சின்ன வயசுல ஸ்கூல் அந்த மாதிரி டைம்ல நான் வந்திருக்கேன் நிறைய படங்கள்.
நாங்கள் பாசமலர் படம் பார்த்துட்டு அழுதுனே இருந்து அழ அழ மூஞ்சிலாம் வீங்கி போயிடுச்சு.
கைவீசம்மா கைவீசு,
அந்த அளவுக்கு ரொம்ப பாசமாக நடிச்சது. அதெல்லாம் வார்த்தையே சொல்ல முடியாதுங்க. அவர்
கடைக்கு போகலாம் கைவீசு.
நடிச்ச படம்லாம் அப்படியே இயல்பா அப்படியே இருக்கும். அவரை பார்த்து தான் நம்ம எல்லாமே கற்றுக்கணும். கட்டபொம்மன் ஆகட்டும், பாபு சிதம்பரனார் எல்லாம் யாருக்குமே தெரியாது அந்த காலத்துல இப்படிதான் இருப்பாங்கன்னு தெரியாது.
இப்படிதான் இருப்பாங்க.
அவர் தான் எல்லாருக்குமே காட்டி கொடுத்தவர். சிதம்பரனார் ஆகட்டும், எல்லாமே கட்டபொம்மன் ஆகட்டும், எல்லாம் அவர் தான் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அவரை பார்த்து தான் கட்டபொம்மனே இப்படிதான் இருந்திருப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அந்த அளவுக்கு குடும்ப பாத்திரமாகட்டும், அந்த மாதிரி மைக்கே இதான் என் வாழ்நாளில் ஃபர்ஸ்ட் வாங்குறேன். அதனால எனக்கு பேசவே வரல. எனக்கு
திருவிளையாடல் சரஸ்வதி சபதம்லாம் எத்தனை வாட்டி பார்த்துருப்பீங்க அந்த படம்லாம்?
நிறைய நான் அப்போல்லாம் வந்து சினிமாக்கெல்லாம் நிறைய போக மாட்டோம் இல்லைங்களா. அந்த அப்போல்லாம் எங்கள் சின்ன வயசுல. இப்போதான் டிவிலாம் வந்து நிறைய பார்க்குறோம். அப்படி இருந்த எங்கள் அப்பாலாம் வந்து ரசிகர் மன்றம் வச்சு இருந்து இது பண்ணவர். அதனால நான் எப்படி இருந்தாலும் சிவாஜி படத்துக்கு போயிடுவோம். அவரு எங்களை கூட்டின்னு போயிடுவார்.
கோயில் திருவிழானா திரை கட்டி காட்டுவாங்களே அப்போல்லாம் பார்த்தது இல்லையா அந்த மாதிரிலாம்?
அதுவா அதெல்லாம் நாங்கள் இங்கே சென்னையில் இருந்தோம். கிராமத்தில் ஒன்றா அப்படி இருந்திருக்கலாம். இங்கெல்லாம் எங்கே எப்பயாச்சும் வருஷத்துல 2 தடவை அப்படிதான் தெருக்கூத்துலாம் வைப்பாங்க. அது வந்து இந்த வேற மாதிரி வைப்பாங்க. இந்த சிவாஜி சார் படம்ன்றது சினிமா டிவி அதில் தான் பார்க்கறது நாங்கள்.
நான் ரொம்ப விரும்பி பார்ப்போம். எங்கள் அப்பா, எங்கள் பெரியப்பா முதல் கொண்டு எங்கள் பெரியம்மாக்கு பெரியப்பா பெரியம்மாவே சிவாஜின்னா ரொம்ப இஷ்டம். எங்கள் குடும்ப பரம்பரையே இப்போ நாங்கள் வந்திருக்கோம்.
சிவாஜி ரசிகர் தான்.
ஆமாம்,
இப்போ உள்ள பாட்டு பாட போறாங்க, என்ன உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, என்ன பாட்டா இருக்கும், பாடுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
எது பார்த்தா நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப அமைதியாக நல்லா நல்லா ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த பாட்டு.
பாகப்பிரிவினை,
அப்புறம் அவர் இன்னும் இந்த சாந்தி படத்தில் கூட ஒரு பாட்டு வரும், நல்லா இருக்கும்.
சாந்தி நிலையமா? சாந்தி
சாந்தி நிலையம் இல்லை, சாந்தின் படத்தில் அவர் அப்படியே அது சட்டுன்னு வர மாட்டேங்குது எனக்கு நிறைய பாட்டு.
படைத்தானையா? படைத்தானே.
படைத்தானே இல்லை, அவர் விசில் அடிச்சுனே பாடின்னு வருவார்.
பாவாடை பாவாடை தாவணி.
நிச்சய தாம்பூலம், அது பாவாடை தான்.
சாந்தி இல்லையா?
சாந்தின்ற பாட்டு நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும்.
பாடல்கள்லாம் கேட்க ஆர்வமா இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஆர்வமாக இருக்கும். வெளியெல்லாம் வர்றதுக்கு இல்லை, இந்த இவர் நினைவு நாள் இவர் பாட்டு பார்க்கணுன்றதுக்காகவே நாங்கள் வேலையெல்லாம் விட்டு வந்துடுவோம்.
இதுல போடும்போது எல்லாம்.